Hello friends, welcome back to Sashwin Study Station channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ICAR, அதாவது the Indian Council of Agricultural Research, இதால் அப்ரூவ்டான ப்ரைவேட் காலேஜஸ் என்னன்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ICARஆல் அப்ரூவ்டான ப்ரைவேட் காலேஜஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து ICARனா என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ICAR, the Indian Council of Agricultural ரிசர்ச்னு தான் இதோட ஃபுல் ஃபார்ம். இது பார்த்தீங்கன்னா Department of Agricultural Research and Education, இதுக்கு கீழே ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு அட்டானமஸ் ஆர்கனைசேஷன். இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா இம்பீரியல் கவுன்சில் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச்னும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ ICAR வந்து ஒரு காலேஜுக்கு அப்ரூவல் கொடுக்கணும், ஒரு காலேஜோ யூனிவர்சிட்டிக்கோ அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தெளிவாக ஒரு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணி எந்த யூனிவர்சிட்டி ஆர் எந்த காலேஜ், எந்த ப்ரைவேட் காலேஜ் அப்ரூவல் கேட்குறாங்களோ அந்த யூனிவர்சிட்டிக்கோ காலேஜ்க்கோ போயிட்டு அவங்களோட infrastructure, faculty, hostel facilities, lab facilities இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இவங்க இந்த ICAR சொல்கிற மெத்தடில் மட்டும் இருந்தால் தான் அந்த அப்ரூவலே கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ், டீம்டு யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் ஒரு சில colleges, universities, deemed universities, private காலேஜஸ்க்கு மட்டும்தான் வந்து இவங்க அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா TNAU, அதாவது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் ஆகியிருக்கிற ப்ரைவேட் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா 28 காலேஜஸ் இருக்குது. அதில் வந்து எத்தனை காலேஜஸ் ICARஆல் அப்ரூவல் வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற college Kumaraguru Institute of Agriculture. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2014இல் இந்த காலேஜ் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு PGP College of Agricultural Science. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2013இல் தாங்க இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து Imayam Institute of Agriculture and Technology. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2013இல் இந்த காலேஜ் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து RVS agriculture college. இந்த காலேஜ் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2013இல் தாங்க இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து RVS Padmavathi College of Horticulture. இந்த காலேஜ் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. 2001இல் தாங்க இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தந்தை Rover Institute of Agriculture and Rural Development. இந்த காலேஜ் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. 1994இல் இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா Fisheries College and Research Institute. இந்த காலேஜ் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கிற ஒரு காலேஜ். 1977 தாங்க இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வானவராயர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் அக்ரிகல்ச்சர். இந்த காலேஜ் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கிற ஒரு காலேஜ். 2007 தாங்க இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ICARஆல் அப்ரூவ்ட் ஆகியிருக்கிற காலேஜஸ்ங்க. ஸோ இது பற்றின ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.